வணக்கம் நேயர்களே. நடிப்பிலும் அரசியலிலும் சமமாக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கும் நடிகர் கமல்ஹாசன் தற்போது எம்பியாக பதவியேற்றுள்ள நிலையில் அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவர் மகிழ்ச்சி கடலில் தத்தளிப்பது போல இருந்தாலும் இங்கேயே அவர் நின்றுவிடவில்லை. தன்னுடைய பதவிக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சில முக்கிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அவரின் இந்த ஹோம்வொர்க் பார்த்து நெருக்கமானவர்களே ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறார்கள். கடந்த இரண்டு வாரங்களாக பார்லிமெண்டில் பேச வேண்டிய விஷயங்களை திட்டமிட்டும் வகுத்தும் தயார் செய்து வருகிறாராம். இந்நேரத்தில் நாடு எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனைகள், அவற்றில் எந்ததை முதலில் பேசுவது, விவசாயிகள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள், தமிழ்நாட்டுக்கேற்ற தேவைகள் என அனைத்தையும் பட்டியலிட்டு ஆய்வு செய்துள்ளார். மேலும் திரைப்படத்துறைக்கும் எதை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதையும் தனியாக பட்டியலிட்டு வரிசைப்படுத்தியிருக்கிறாராம். இவை அனைத்தும் அவர் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக பதவியேற்க உள்ளதை முன்னிட்டு மேற்கொள்ளும் மிகப்பெரிய தயாரிப்புகளாகும். ஆனால் மத்திய ஆளும் கட்சி அவருக்கு பேச அனுமதி அளிப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். அனுமதி வந்தாலும் ஆண்டவர் பேசுவது அவர்களுக்கு புரியவே இன்னும் சில நாட்கள் தேவைப்படலாம் என்றே சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.